சாதாரண நடிகர் தான் இளைய தளபதி விஜய். அவர் பாட்டுக்கு அவர் வேலையை செஞ்சுட்டு நடிச்சுட்டு போயிட்டு இருந்தாரு. இந்த இவங்க அக்கிரமம் தாங்க முடியாம admk இருக்கட்டும், dmk இருக்கட்டும், பிஜேபியா இருக்கட்டும், மக்களுக்கு நாளுக்கு நாள் பண்ற அக்கிரமம் தாங்க முடியாம பொங்கி எழுந்து வெளியே வந்துட்டாரு. இன்னமே எந்த கொம்பனாலையும் இவரை கட்டுப்படுத்தி உள்ள உட்கார வைக்க முடியாது. நாங்க வந்து மாசு மாசு போய் தலைவருக்கு படம் நடிச்சு நம்ம மவுசே இல்லைங்களா நாங்கள் வெளியே வரல. தலைவர் இப்பவும் 50 படம் நடிச்சா பிச்சில் போயிட்டு இருப்பாரு. சூப்பர் ஸ்டார் ரேஞ்சில் இருக்கிறவரை மக்களுக்கு சேவை பண்ணணும். நான் மாசம் ஒரு படத்துக்கு 300 கோடி ரூபா வாங்குறாரு. ஒரு ரூபா 2 ரூபாயில் 300 கோடி ரூபா வாங்குறாரு. அந்த படத்தோட இதை விட்டுட்டு தமிழக மக்களுக்கு நல்லது பண்ணணும். ஏன்னா இவங்க ஆட்சி சரியே இல்லை சுத்தமாக. admk நல்லா இல்லைன்னு தான் dmk போட்டாங்க. இவங்க அதுக்கு மேலே எங்கே பார்த்தாலும் ஊழல், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு எல்லாமே இருக்கிறதுனால சின்ன பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, வயசானவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஒரு கிராமுக்காக ஒரு பாட்டியை கொலை பண்ணி போட்டு போயிடறானுங்க. இந்த இதெல்லாம் மாறணும். தலைவர் வந்து போராடுறது எனக்காகவோ இவருக்காகவோ இல்லை, வருங்கால சந்ததிக்கு, எங்களோட பிள்ளைங்களுக்காக போராடுறாரு. தயவுசெய்து தமிழக மக்கள் பொற்பாதங்களை தொட்டு கட்டிக்கிறோம். இந்த ஒரு பீரியடில் தலைவருக்கு ஓட்டு போட்டு பாருங்க. 5 வருஷம் எப்படி வைக்கிறாருன்னு பார்த்துட்டு கண்டினியூவாக நீங்களே 25 வருஷம் ஓட்டு போட ஆரம்பிச்சிருவீங்க. 5 பீரியடில் 50 பீரியடில் நம்ம தலைவர் உயிரோடு இருக்க முடியாது. தலைவர் தான் முதல்வர் தமிழ்நாட்டுக்கு, வேற எவனாலையும் அசைக்க முடியாது. இன்னுமே dmk ஸ்டாலினாக இருக்கட்டும், எடப்பாடியாக இருக்கட்டும், மோடிஜியாக இருக்கட்டும், இந்த வெட்டி பையன் சீமானு அவனாக இருக்கட்டும், எல்லா பையிலும் வீட்டுக்கு போகணும். என்னமோ சொல்லியிருக்காரு சீமானு, டிவிகே டிவிகேன்னு கத்துறாங்களே, ஏன்டா இவ்வளோ பேருக்கு டிவிகே போடணும்? ஒரு தைரியமான ஆம்பளையாக இருந்தால் இங்கே வந்து பேச சொல்லியிருக்கணும். சும்மா அங்கே அவன் கும்பலில் நின்று கத்துறது பெரிய மேட்டர் கிடையாது. இன்னும் எங்கே அவனை பார்த்தாலும் இளையதளபதி ரசிகர் செருப்பால் அடிப்பானுங்க, கல்லால் அடிப்பானுங்க. சீமானை நாகரிகமாக பேசணும். ஒரு அரசியல் தலைவர், இவர் புதுசாக வந்துக்கிட்டு இருக்காரு, இவருக்கு மக்கள் செல்வாக்கு அதிகமாக இருக்குது. எல்லாம் உனக்கு தைரியம் இருந்தால் நீ மோதிப்பாரு. அதை விட்டுட்டு ஏன் ரசிகரை சீண்டி பார்க்குற? தலைவர் என்ன கண்ணை காமிக்கல, கண்ணை காமிச்சான்னு வச்சுங்களேன் எங்களோட சம்பவம் வேற மாதிரி இருக்கும். எங்களெல்லாம் கட்டுப்படுத்தி அடக்கி வச்சிருக்காரு. எதுவும் வேண்டாம், எதுவும் செஞ்சிடாதீங்க, வேண்டாம், நம்ம அமைதியான அரசியல் பண்ணுவோம், மகாத்மா காந்தி பண்ண மாதிரி பண்ணுவோம், அப்துல் கலாம் மாதிரி எல்லாத்தையும் பணிவாக பண்ணுவோம்னு வச்சிருக்காரு. வேண்டாம், எங்களை சீண்டி இன்னும் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. ஒவ்வொரு மாநாட்டிலையும் சீண்டி பார்க்குறீங்க. அந்த மாநாட்டிலையும் சீண்டி பார்த்தீங்க, இந்த மாநாடு நாங்கள் வர்றதுக்கு இங்கே குளிய நோண்டி போட்டிருக்கீங்க, எல்லா வேனையும் பிடிச்சி தடுக்கி வச்சுட்டீங்க. போலீஸ் அவ்வளோ வேனையும் அங்கங்கே தடுக்கி வச்சுருக்காங்க. கேட்டால் பர்மிஷன் இருக்கா, பர்மிட் இருக்கா, அது இருக்கா, இதுக்கா, எதுக்கா தமிழ்நாட்டுக்குள்ள பர்மிட்டு? அதர் ஸ்டேட்டில் போய் நாங்கள் மாநாடு பண்ணுறோம், பர்மிட் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு. ஆனால் போலீஸ்காரங்க சார் என்ன சார் நீங்கள் எங்களுக்கு ஒன்றும் இல்லைங்க, மேலே எடுத்து போலீஸ்காரங்க யார் கண்ட்ரோலில் இருக்கா? dmk sir. நான் வர்றப்ப 6 பஸ்ஸை பிடிச்சி வச்சுட்டாங்க சார். இன்னும் பஸ்ஸு விடலை, இப்போ தான் விட்டுருக்காங்க. மாநாடு முடிஞ்சோன்னு நீங்கள் போங்க, எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ இவ்வளோ பஸ்ஸை தமிழ்நாடு ஃபுல்லாக தடுக்கி வச்சு, வேனை தடுக்கி வச்சு இவ்வளோ கும்பல்னா இன்னும் அவ்வளோ பேர் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மதுரை தாங்கியிருக்காது. நாங்கள் அமைதியாக இருக்க முடியும் தான். தலைவர் சொன்ன மாதிரி தான் சிங்கம் காட்டில் இறங்க ஆரம்பிச்சிருச்சு, களை எடுக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா ஒரு ரூபாயில இருக்க மாட்டேங்க. ஸ்டாலினாக இருக்க மாட்டேங்க, எடப்பாடி எவனுமே இருக்க மாட்டேங்க. மோடி வந்து அவருக்கு வேணால் டெல்லியில் வேணா, தமிழ்நாட்டில் ஒரு போதும் தாமரை மலரவே மலராது. சரியா? கருகி தான் போகுமா ஒழிஞ்சு மலராது. அவர் என்ன குட்டிக்காக நடிச்சா, பிரதமராக இருக்கட்டும், இவர் முதலமைச்சராகவே இருக்கட்டும். அதனால் இன்னுமே தலைவரை பற்றி பேசுகிறது அமைதியாக பேசுங்க. தலைவர் யார் ஒன்பது தும்புக்கும் இன்னும் போல வேண்டாம். எங்களெல்லாம் சீண்டி மட்டும் விட்டுட்டாரு, சம்பவம் உறுதி.